இந்திய திரையுலக வரலாற்றில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பழம்பெரும் நடிகர் எம்.ஆர். ராதா துப்பாக்கியால் சுட்ட கதை நமக்கு தெரியும். அதே போல ஆந்திராவில் புகழ்பெற்ற நடிகர் பாலகிருஷ்ணா தயாரிப்பாளரை சுட்ட கதை நமக்கு தெரியுமா? அந்த காலகட்டத்தில் நடிகர் பாலகிருஷ்ணா நடித்த ஒரு திரைப்படத்தின் சண்டை காட்சி படமாக்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போது நடந்த எதிர்பாராத விபத்து காரணமாக சண்டை காட்சியில் சிக்கி நடிகர் பாலகிருஷ்ணாவின் கால்கள் செயலிழந்தது. மருத்துவர்கள் இனி நடிகர் பாலகிருஷ்ணா எழுந்து நடமாடவே முடியாது என்று கூறினார்கள். இதனால் விரக்தியின் உச்சத்திற்கே சென்றார் பாலகிருஷ்ணா. எப்படியோ பாலகிருஷ்ணாவை தேற்றி அவரது குடும்பத்தினர் மீண்டும் நடக்க வைத்தார்கள். ஒரு கட்டத்தில் அந்த திரைப்படத்தின் சண்டை காட்சியில் ஏற்பட்ட விபத்து சம்பவத்திற்கு தயாரிப்பாளர் ஒரு காரணம் என்பதை தெரிந்து கொள்கிறார் நடிகர் பாலகிருஷ்ணா. தனது கால்கள் சரியானவுடன் அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் பெல்லம் கொண்ட சுரேஷ் மற்றும் ஜோதிடர் சத்யநாராயண சௌத்ரி ஆகியோரை ஒரு பார்ட்டிக்கு வரவழைத்து அவர்களை அங்கே துப்பாக்கியால் சுட்டார். நல்ல வேளையாக அந்த துப்பாக்கிச் சூட்டில் இருவரும் உயிரிழக்கவில்லை. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலிருந்து பாலகிருஷ்ணா விடுதலை ஆகியிருந்தாலும் இன்றும் பாலகிருஷ்ணா நடத்திய அந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகவே வலம் வருகிறது.